வணக்கம் Kannirasi அன்பர்களே. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் உங்களுக்கான லாபத்தை கரெக்டாக புரிந்து கொண்டு அந்த காயின் அது வரைக்கும் தான் நகர்த்துறீங்க, அதுக்கு மேலே நகர்த்த மாட்டேங்கன்ற சிஸ்டத்தை புரிஞ்சிட்டீங்க. அதனால உங்கள் காயின் என்ன பண்ணுறது, கரெக்டாக நிற்கிது. நீங்கள் ரெட்டுக்கு அடுத்து ஃபாலோ போட்டால் ஃபாலோ கரெக்டாக போகுது, ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அந்த மாதிரி சிஸ்டம் கரெக்டாக புரிஞ்சுட்டு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் அப்படிங்கிற சூழ்நிலையில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. இந்த வாரம் அந்த ப்ளஸ் மேலும் ப்ளஸ் ஆக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முதல்ல ரெண்டு நாள் அப்படி கொஞ்சம் ஆட்டம் ஓட்டம் காட்டும். அதுக்கப்புறமா அட்சய திருதிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆஃபீஸில் உங்களை கூப்பிட்டு பேசுகிற அளவுக்கு வச்சுருப்பாங்க. ஆ என்ன கூட மதித்து பேசுகிறாங்க சார் அப்படின்வாங்க. அவங்க கெட்டுவதை போவாங்க ஹையர் அஃபிஷியல்ஸ், உடனே திடீர்னு வாங்கப்பா அப்படின்னு கூட்டிகிட்டு போவாங்க. உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த மாதிரி பல பல புதிய விதமான ஆச்சரியங்களை உற்பத்தி கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் சில நுணுக்கங்கள் எல்லாம் போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் குழந்தைகள்கிட்டேருந்து நல்லது ஒரு செய்தி உண்டு. நல்ல எக்ஸாம் எழுதிட்டேன், பாஸ் பண்ணுவேன், சூப்பராக இருக்கு, எல்லா கொஸ்டினும் எனக்கு ஈஸியாக இருந்ததுன்னு வா அப்படி கேட்கும் போதே காதில் அப்படியே புலகாகிதமாக இருப்பீங்க. அதே போல் அவங்களோட ரிசல்ட்டை பார்க்கும்போது சூப்பர் ஃபஸ்ட் கிளாஸ் அப்படிங்கிறது தான் உங்களுடைய எண்ணங்களாக இருக்கும் போது அதனால் வரக்கூடிய சந்தோஷத்தை அளவு விதமாக பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாரத்தில் இந்த வாரம் இருக்கிறது. குடும்பத்தினர் எல்லார் கூடயும் ஒரு ஜாயிண்ட் எஸ்கஷன் அப்படின்னு சொல்கிற ஒரு என்டர்டைன்மெண்ட் எஸ்கஷன் எப்படியெல்லாம் நடக்க போகுது. ஒரு சினிமா, நல்ல சினிமாவுக்கு போய் பார்க்க போகிறீங்க. மோஸ்ட்லி அந்த அனிமேஷன் ரிலேட்டடான சினிமாஸ் அப்படிங்கிறது காட்டுது. ஸோ அந்த மாதிரி சினிமாக்கெல்லாம் நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் காட்டுறதுனால எல்லாரும் குடும்பத்தோடு சேர்ந்து அதெல்லாம் என்ஜாய் பண்ணக்கூடிய வாரம் இந்த வாரத்தில் இருக்கிறது. அதில் ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கக்கூடிய வாரம். சிலவங்க வந்து வெளிநாடு வெளி ஊர்களுக்கு சுற்றுலாவாக செல்லக்கூடிய சூழ்நிலையும் காட்டுகிறதுனால இதெல்லாம் ஒரு நல்ல வைபை கிரியேட் பண்ண போகுது அப்படிங்கிறதும் மனதில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த வாரம் பொதுவிலே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. அப்போ கொஞ்சம் சிக்கல் இருக்குமா சார்? கொஞ்சம் கடன் அப்படிங்கிற தொல்லை உண்டு. கடன் வாங்க வேண்டிய, கடன் வாங்கி செலவு பண்ண வேண்டிய ரெண்டு சூழ்நிலையும் இருக்கிறதுனால கொஞ்சம் அதில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ஏன்னா சில கடன்கள் உங்களால் திருப்பி அடைக்க முடியாத கடன்களாக மாறக்கூடிய சிம்டம்ஸ் காட்டுறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அதுலேயும் எஸ்பெஷலி எதுவுமே இன்வெஸ்ட்மெண்ட்டை போய் கடனாக வாங்குறீங்க பார்த்தீங்களா, இந்த கோல்டெல்லாம் வாங்கி அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. கடனில் கோல்டு வாங்குறது முக்கியமாக தேவையற்ற விஷயம் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. நீங்கள் உங்கள் கையில் இருக்கிற காசு வச்சு என்ன வேணால் பண்ணிக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். அதே போல் மருத்துவ செலவு சில காட்டுறதுனால கொஞ்சம் அதுக்கும் ஸ்டெப் எடுங்க. உடனே க பார்த்துட்டு அப்படின்னு தீர்மானமாக வெளியில் வந்துடலாம். இல்லைன்னா அது கொஞ்சம் பெரிய செலவாக இழுத்து விடுங்கிறதும் காஷனாக இருக்குது. இதையும் மனசில் வைத்து கொண்டீங்கன்னா இந்த வாரம் இனிய வாரமாக அமையப் போகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது இந்த வாரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரம்மா கோயில், இந்த பிரம்மப்பட்டூர்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிரம்மபுரீஸ்வரர் கோயில்லாம் சொல்லுவோம். அங்கெல்லாம் போய் பார்க்குறது, சுவாமி வழிபடுறது ரொம்ப நல்லது. அப்படிலாம் எனக்கு பக்கத்தில் கோயில் இல்லைங்களே அப்படின்னு சொன்னீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று அவரை வழிபடுத்து மனசால போகும்போது என்ன பண்ணுங்க, ஒரு நல்லெண்ணெய் வாங்கிட்டு போய் கொடுத்துருங்க. அந்த விளக்குக்கும் ஆச்சு சிவனுக்கும் அபிஷேகத்துக்கு ஆச்சுன்னு சொல்லி கொடுங்க. அப்படி சொல்லிட்டு சுவாமிகிட்ட நமஸ்காரத்தை பண்ணிட்டு வாங்க. ரெண்டு நல்லெண்ணெய் தீபத்தை போட்டுட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த கஷ்டம் சொன்னேன் இல்லைங்களா, கடன், அந்த தீராத கடனை தீர்த்து வைக்கக்கூடிய உபாயமாக அமையும். இந்த வாரத்திலேருந்து கடன் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறையட்டும்னு மனசில் வேண்டிட்டு வாங்க. நல்லபடியாக இந்த வாரம் அமையட்டும். வாழ்க வளத்துடன்.